ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். Astro Life TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பிப்ரவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த பிப்ரவரி மாதம் எந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல விலைகளை செ- வினைகளை செய்ய இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த வகையில் நான் பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. பொதுவாக மகர ராசி என்பது பார்த்தீங்கன்னா உழைப்பு, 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 உழைப்புக்கு பேர் போனவங்க. சும்மாவே இருக்க மாட்டாங்க. எந்த வேலையுமே டபுளாக செய்யக்கூடியவங்க. உத்தியோகம் பார்த்துட்டு ஒரு வேலை பார்ப்பாங்க, பிஸ்னஸ் பண்ணாலும் ரெண்டு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. எப்படி முதல்ல நீருக்குள்ள பலமோ அது மாதிரி அவங்க இருக்கிற இடத்துல பலமாக இருக்கக்கூடியவங்க. தன்னை பலப்படுத்திக்குவாங்க எந்த இடத்துலையுமே சரி. அத்தகைய அந்த மகர ராசி அன்பர்களுக்கு எங்கே போனாலும் சிறப்பு. அப்படி பார்க்குற இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதம். ஏன்னா அவங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய சனி பகவான் ரெண்டில் வந்து ஆட்சி பெறுகிறார். பாதக சனியாக இருந்தாலும் கூட ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறார். இப்போ முடிந்துள்ள நன்மை தான் செய்வார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பாதக சனி பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு வருஷம் தாண்டிடுச்சுன்னு ஒரு ஆறு மாத காலங்கள் அது வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் அதிகப்படியாக லாபத்தை கொடுத்துருவார். இப்போ இந்த ஒரு மூணு மாத காலம், இந்த மூணு மாத காலம் என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லை, ஒரு கண்டிஷன் ஒன்றும் இல்லை, வருமானம்லாம் கொடுத்துருவார். பேச்சை மட்டும் என்ன பண்ணணும்? அளவு அளந்து பேசணும். வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையும் சரி, தனக்கு மேலே அதிகாரிட்டையும் சரி, குடும்பத்தில் கணவன் மனைவிட்டையும் சரி, உறவினர்கிட்டையும் சரி, என்ன பண்ணணும்? தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சிக்கணும். நம்மளை வந்து திட்டினாலும் பரவாயில்ல, விட்டு கொடுத்துட்டு போயிடணும். அதை மட்டும் செஞ்சுட்டீங்கன்னா போதும், வருமா எந்த விஷயமும் பாதிக்காது. ஏன்னா இதை நம்ம சொன்னால் தான் நம்ம சொல்லக்கூடிய பலன் பா உங்களுக்கு பலிக்கும். நான் எல்லாமே கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் நீங்கள் உங்களாலே கெடுத்துட்டீங்கன்னா நான் அது நம்ம வந்து கரெக்டாக வராது. அதனால தான் நம்மளுடைய எச்சரிக்கையும் சொல்லிடுறேன் நான் உங்கள்கிட்ட. பாதக சனியாக இருக்கும்பொழுது கண்டிப்பாக பாதகத்தை செய்வார். எப்படி செய்வார்? நம்ம பேச்சு மூலமாக செய்வார். உத்தியோகம் பார்க்குற இடத்துல நீங்கள் பேச்சை அதிகமாக பண்ணி அவர் இப்போ நமக்கு மேலே உள்ள அதிகாரி திட்டிட்டாருன்னு நீங்கள் திட்டிட்டீங்கன்னா வேலை போயிடும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா அதனால் அதை குறைச்சிக்கோங்க. அதை மட்டும் செய்யணும். பேச்சை மட்டும் அளந்து பேச வேண்டியதை மட்டும் பேசுங்க. பேச வேண்டியது மௌனமாக போயிடுறது நல்லது. செஞ்சிட்டீங்கன்னா போதும். வருமானம் சார்ந்த விஷயங்களை சூப்பராக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் அந்த பிரச்சனை தீரும். குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும். ஏன்னா சனி பகவான் கண்டிப்பாக வருமானத்துக்கு சொ அதிகமாக கொடுப்பார். சனி பகவான் கொடுக்குற மாதிரி வருமானம் யாரும் கொடுக்க முடியாது. ஏன்னா உழைப்புக்காரன் சனி பகவான், வேலைக்காரன் சனி பகவான், ஊதியக்காரன் சனி பகவான். சனி பகவான் நல்லா இருந்தால் தான் ஒருத்தன் உழைக்கவே முடியும். சனி பகவான் நல்லா இருந்தால் தான் நமக்கு கீழே நாலு பேர் வேலை பார்ப்பேன். சனி நல்லா இருந்தால் ஒரு வேலைக்கே போய் சேர முடியும். சனி கண்டிப்பாக ஊதாரியாக தான் தெரியணும், வேலையே கிடைக்காது. சில பேர் பார்த்துருப்பீங்க, எந்த வேலைக்கும் போக மாட்டான். அப்படி என்ன பண்ணுவாங்க? அஹ் சாப்பிட வேண்டியது எங்கேயா சாப்பிட வேண்டியது, எங்கேயா காசு பணம் யார்ட்டாச்சும் வாங்க வேண்டியது, அந்த மாதிரி நிலையை கொடுக்கக்கூடிய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சனி பகவான் கெட்டு போயிருப்பார். ஏன்னா மக்களுடைய ஆதரவு கிடைக்காது. அப்போது சனி பகவான் ஆட்சி பெற்று என்ன பண்ணுவார்? உங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துருவார், வருமானத்தை கொடுத்துருவார். அந்த மாதத்தில் என்ன பண்ணுவார்? பேச்சை மட்டும் என்ன பண்ணணும்? நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி பேசணும். அது மாதிரி சரி பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு ராசியிலேயே பார்த்தீங்கன்னா சூரியன் ப்ளஸ் புதன் இருக்காங்க. இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுடைய தந்தை மூலமாக உங்களுக்கு உதவி கிடைக்கும். தந்தை மூலியமாக உங்களுக்கு அனுதா ஆதாயம் கிடைக்கும். அதே போல் மாமொழி உறவுகள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மாமொழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கும். மாமொழியில் பிரச்சனை இருக்குது சாமி, எனக்கு மாமனுக்கு ஆகாது இந்த மாதிரி சொல்லி இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு மாமா வீடு தேடி வருவாங்க. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்களும் நடக்கும். சரிங்களா? பாத சனியாக இருந்தாலும் பல திருமணம் நடக்கும், திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். ச சில பேருக்கு இந்த மாதத்தில் சில பேர் கேட்பீங்க, சொந்தத்தில் இப்போ அமையுமா பொண்ணு மாப்பிள்ளை, கண்டிப்பாக இந்த மாதத்தில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சொந்தத்தில் பொண்ணு மாப்பிள்ளை, மாப்பிள்ளை இருந்தால் பொண்ணு, பொண்ணு இருந்தால் பையனாக கிடைக்கும். அதே போல் சூரியனை வந்து உங்களுக்கு இதாக இருக்கும்போது உங்களுடைய ராசியில் இருக்கிறனால கண்டிப்பாக தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி மூலமாக ஆதாயம், அனுகிரகம் எல்லாம் கிடைக்கும். அதே போல் அதே போல் உங்களுடைய பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? சுக்கிரனும் செவ்வாயும் பணியில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் போகிறதோ, அங்கே இடத்த விட்டு இடம் போயிட்டு ஒரு தொழில் பண்ணுறதோ அந்த மாதிரி அமைப்பு அமைக்கும். ஏதாவது பூர்வீகத்தில் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி தொழில் ஆரம்பிக்கிற சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் தொழிலையும் பாதிக்க மாட்டார், வருமானத்தையும் பாதிக்க மாட்டார். சரிங்களா? அதனால் தொழில் அமைக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதாவது தள்ளி கொஞ்சம் தள்ளி போயிட்டு அமைக்கிற மாதிரி இருக்கும். காதல் திருமணம் அதிகமாக நடக்கும் யார் இந்த மகராசி நண்பர்களுக்கு. அதே போல் காதல் எண்ணங்கள், காம எண்ணங்கள் அது இருக்குது. ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் இணைவு வந்து பார்த்தா மன்மத யோகம் சொல்லுவாங்க. இப்போ பன்னிரெண்டில் இருக்க அயன பயண சயன ஓகத்தில் இருக்கனால உங்களுக்கு கணவன் மனைவியிலிருந்த ஒற்றுமை நீ அதிகரிக்குங்க. இந்த மாதம் நல்லா அனுநியமாக இருப்பீங்க. அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக நடைபெறும். சரிங்களா? யாரும் வந்து மகராசியா மறுமணம் சார்ந்த விஷயம் அதிகமாக நடைபெறும். சில கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எக்ஸாமே அது சாதகம் சாதகமாக கண்டிப்பாக உங்களுக்கு முடியும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூல ராகு இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் சாதகமாக வெற்றி கொடுப்பார். கோர்ட்டு கேஸ் வழக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் அமையும். நாளில் குரு இருக்கிறார். கண்டிப்பாக குழந்தைகளுக்கு வெளிநாடு, வெளிமாறு, வெளிநாடுமோ மருத்துவம் சார்ந்த படிப்போ கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கலாம். மருத்துவம் சார்ந்த துறையில் போகணுன்னாலும் உங்களுக்கு குரு பகவான் அனுகிரகம் வேணும், ப்ளஸ் கேது வேணும். சரிங்களா? அப்போ குரு பகவான் நாளில் இருக்கும்போது கண்டிப்பாக மருத்துவம் சார்ந்த படிப்புகள் படிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. யாரும் ட்ரை பண்ணீங்கன்னா நீட் எக்ஸாம் இந்த மாதிரி எழுத சொல்லணும்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் எழுத சொல்லுங்கள். இந்த மாதத்தில் சேர சொல்லுங்கள், கோச்சிங் கிளாஸ் சேர சொல்லுங்கள். சரி, நல்லா படிப்பாங்க. அதே போல் விதி ஜாதகத்துலையும் பார்த்துக்கணும். அந்த மருத்துவம் சார்ந்த படி படிக்கலாமா அப்படிங்கிற விதி ஜாதகத்தில் இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கோங்க. இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தை கிளிக் பண்ணிக்கலாம். அதே போல் உங்களுக்கு மூல ராகு, எதையும் சமாளிக்கும் எண்ணம், பிரம்மாண்டமான ஆசை, எதையும் வெற்றி கொள்ளக்கூடிய தன்மை, இதெல்லாமே ராகு கொடுப்பார். எதிரியுமே ஒரு என்ன ஒரு ஆசையை வந்து என்ன பண்ணுவார், அதிகமாக கொடுப்பார். எப்போவுமே அது என்ன பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய ராகு. அப்போ மூல ராகுனா உங்களுக்கு என்ன ஆகும்? அதிகமான ஆசைகள் ஏற்படும். ஒரு ச பணங்காசு சம்பாதிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தொழிலில் பிஸ்னஸில் வந்து டெவலப் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு கடை வச்சுருக்கோம், ஒரு கடை வைக்கணும், இல்லை நம்ம ஒரு சூப்பர்வைசராக இருக்கோம், மேனேஜர் ஆகணும், இந்த மாதிரி எங்கே இருக்குமோ அதில் அதிக ஆசையை கொடுப்பார். அப்போ கண்டிப்பாக அதை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வருது. சரிங்களா மகராசி என்பவர்களே? இந்த மாதத்தில் உங்களுக்கு அனைத்தையுமே நீங்கள் செயல்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும். சரி, நான் ஒரு ஒரு கண்டிஷன் சொல்கிறேன். பேச்சை மட்டும் அளவாக பேசுங்க. தேவையில்லாத பேச்சு, வளவல பேச்சு வேண்டாம். சரிங்களா? அதை மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு பொருளாதாரத்தில் உயர்வை கொடுக்கும் இந்த மாதம். வேலை வாய்ப்பில் உங்களுக்கு க கண்டிப்பாக வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் குடும்ப உறவுகளை அந்த பிரச்சனை தீரும், கணவன் மனைவி இந்த பிரச்சனை தீரும். அதாவது வீடு கட்டி யோகம் உண்டு கண்டிப்பாக உங்களுக்கு. அதே போல் குழந்தைகளுக்கு கல்விக்காகவோ இல்லை மேற்படிப்புக்காகவோ வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும். கல்வியில் குழந்தைகள் எல்லாம் படிப்புல தேர்ச்சி பெறுவாங்க, அதிக மார்க் பெறுவாங்க. ஏன்னா நாளில் குரு இருக்கும்பொழுது கண்டிப்பாக குழந்தைகளுக்கு படிப்பு வந்து என்ன ஆகும், நல்ல ஒரு தேர்ச்சியை கொடுப்பாங்க. இந்த அஹ், த- மகராசி அன்புகள், மகராசி அன்புகள் யாராக இருந்தாலும் குழந்தைகளுக்கு மகராசியாக இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக கல்வியில் சிறந்து கொள்வாங்க, முதல் மாணவனாக வரக்கூடிய அமைப்பு உண்டு. சரியா? அதே போல் இந்த பிப்ரவரி மாதம் நீங்கள் நினைத்த காரியம் அனைத்துமே உங்களுக்கு என்ன ஆகும், நிறைவேறும். குடும்பத்தில் ஒற்றுமை அது இருக்கும். சரிங்களா? அதனால் உங்கள் விதி ஜாதகத்தில் சனி எப்படி இருக்கான்னு பார்த்துங்க. முதல் ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதான். சனி பகவான் நீச்சமோ வக்ரமோ அஸ்தகமோ ஆயிடக்கூடாது. லக்னாதிபதி உயிர் சொல்லக்கூடிய லக்னாதிபதி ராசி அதிபதி ரெண்டு பேரையும் நம்ம பார்த்துக்கணும். சரியா? லக்னாதிபதி வந்து நல்லா இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக யோகத்தை செய்வார். சரிங்களா? சனி பகவானை பொறுத்து தான் எல்லாமே வந்து நம்ம சொல்ல முடியும். ஏன்னா மகராசி என்பவர்களுக்கு ராசிநாதன் வர்றாரு. சரியா? அதனால உங்களுக்கு வந்து என்ன அஹ், பாதசனியாக வர்றார். அப்போ ராசிநாதன் பாதசனி பாதசனியாக வர்றதுனால நீங்களாகவே பாதத்தை ஏற்படுத்திக்கணும். சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்போ நீங்களாக தான் உங்கள் இருக்க முடிவுனால தான் தப்பாக போய் ஒழிய மற்ற யாரும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன், ஒரே கண்டிஷன் மட்டும்தான், நீங்கள் அளவு அளவறிந்து பேசுங்க, இல்லைன்னா மௌனமாகவே சென்று நல்லது. வீண் விவாதங்கள் வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு போகிற மற்ற அதை மட்டும் செஞ்சீங்கன்னா போதும், பொருளாதார தடை இருக்காது. மற்ற எந்த விஷயமும் உங்களுக்கு பாதிக்காது. எல்லா மகராசி அன்புகளும் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அருமையான மாதம். உங்கள் விதிஜாதத்தை பார்த்துக்குங்க, லக்கணாபதியை பார்த்துக்கங்க, சனிமானம் பார்த்துங்க, அதுக்கேற்ற முடிவெடுங்க. அருமையான ஒரு பொற்காலமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமையும்.